கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த ஐம்பத்தஞ்சு வயசான பழனிக்கு திருப்பத்தூர் மாவட்டத்தில் பதினொன்றரை ஏக்கர் நிலம் இருந்திருக்கு. கடன் தொல்லையால் கஷ்டப்பட்டு வந்த பழனிக்கு உன்னுடைய நிலத்தை பிரைவேட் பேங்க்ல அடகு வச்சோம்னா ஆறு கோடி ரூபாய் வரைக்கும் பணம் வாங்கலாம்னு ஐடியா கொடுத்துருக்காரு அவருடைய ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டு சொன்னதை கேட்டு சென்னையில் இருக்கிற ஒரு பிரைவேட் பேங்க் போயிட்டு எங்ககிட்ட பதினொன்றரை ஏக்கர் நிலம் இருக்கு, ஸோ அதை அடமானமாக வச்சுக்கிட்டு ஆறு கோடி ரூபாய் அர்ஜென்ட்டாக பணம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த பேங்க்ல வேலை பார்த்த சங்கீதா அப்படின்ற பொண்ணு உங்களுக்கு நாங்கள் லோன் தரணும் அப்படின்னா உங்க இடத்த நாங்கள் நேரில் வந்து பார்ப்போம், ஸோ பார்த்ததுக்கு அப்புறமா தான் லோன் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி, அதான பேங்கோட ப்ரொசீஜரும் அப்படின்னு சொல்லி பழனி சங்கீதாவை கூட்டிட்டு போயிட்டு தன்னுடைய நிலத்தை எல்லாத்தையும் காமிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடி ரூபா பொறுமானம் இருக்கிற இந்த இடத்தை எப்படியாவது ஆட்டையை போட்டு செட்டில் ஆயிடணும்னு நினைச்ச சங்கீதா பழனிக்கிட்ட நீங்க இந்த நிலத்தை எல்லாத்தையும் என்னுடைய பேருக்கு கிரயம் பண்ணி கொடுத்தாதான் உங்களுக்கு நாங்கள் வந்து பணம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு மங்குனி மாதிரி மண்டையாட்டின பழனி எல்லா சொத்தையும் சங்கீதா பேருக்கு மாத்தி விட்டார். மாத்தின அடுத்த நாளே முப்பத்தஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுத்த சங்கீதா நாலு பிளாங்க் செக்லையும் கையெழுத்து போட்டு பழனி கையில கொடுத்துட்டு மீதி பணத்தை அடுத்த நாள் தரேன், அடுத்த வாரம் தரேன், அடுத்த மாசம் தரேன்னு அடுத்தடுத்து பொய்யா சொல்லிட்டு இருந்திருக்கு. ஒரு கட்டத்துல இதுக்கு மேல இப்படியே போனா நல்லா இருக்காதுன்னு முடிவு பண்ண சங்கீதா பழனி கிட்ட நான் உங்களை லவ் பண்றேன், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்க இல்லாத வாழ்க்கையை என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியாது அப்படி இப்படின்னு அடிச்சு விட பழனியும் இதெல்லாம் உண்மைதான் போல நம்பி கடைசியில சங்கீதா சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டுற தலையாட்டி பொம்மையா மாறிட்டாரு பழனி. இங்க யார் எப்படி மாறினா என்ன, கடன்காரன் சும்மா இருக்க மாட்டான் இல்லையா? சோ கடன்காரன் கடனை கொடுத்தே ஆகணும்னு பழனி வீட்டு முன்னாடி வந்து சத்தம் போட கடுப்பான நம்மாலு சங்கீதா கிட்ட இப்ப நீ பணத்தை கொடுக்க போறியா இல்லையான்னு கேட்டு சத்தம் போட்டிருக்காரு. சோ இவ்வளவு நாள் நாம சொல்றதுக்கெல்லாம் மண்டையாட்டிட்டு இருந்தவன் இப்ப வாய்ஸை கொஞ்சம் ஓவரா ரைஸ் பண்றானே அப்படின்னு யோசிச்ச சங்கீதா எப்படியாவது இந்த நிலத்தை எல்லாத்தையும் சட்டு புட்டுன்னு வித்துட்டு எஸ்கேப் ஆயிடணும்னு சொல்லிட்டு அந்த நிலத்தை விற்கிறதுக்கு ஆளுங்களை கூட்டிட்டு நிலத்தை எல்லாம் சுத்தி காமிக்கிறதுக்கு வந்திருக்காங்க. இப்போ யதார்த்தமா கொள்ளைக்கு போன பழனி கிட்ட ஸோ கூண்டோட சேர்த்து மாட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் நம்மால் போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அப்போ உள்ள வந்த போலீஸ் விசாரிக்கும் பொழுது தான் இந்த உண்மையெல்லாம் தெரிய வந்திருக்கு. ஸோ அடுத்தவன் நிலத்தை ஆட்டே போகணும்னு நினைச்சா இப்படி தான் சிக்கி சின்னாபின்னமாகணும்.